சாப்பிடு, இந்தா. ம், வாங்கிக்கோ. இந்தா.
யாரும் என்ன திட்ட மாட்டாங்கல்ல?
திட்டவே மாட்டாங்க, நீ சாப்பிடு.
நிஜமாவா?
ஆமா, சாப்பிடு.
இந்தா.
ஜாலி.
சூர்யா, எனக்கு ஒண்ணு வாங்கப்பா.
ஏங்க, நைட் நேரத்துல குல்ஃபி சாப்பிட்டா சுகர் ஏறி போயிடுங்க.
சும்மா இரு, ஒரு நாள் சாப்பிட்டா ஒண்ணும் ஆகாது. ஏய் சூர்யா, வாடா, வா வா வா. குல்ஃபி.
இன்னொரு குல்ஃபி கொடுங்க.
குடுப்பா. பிரி பிரி பிரி.
இந்தாங்க.
சூர்யா, எனக்கு ஒரு குல்ஃபி வாங்கி குடுறா.
சூர்யா, எனக்கும் ஒன்னு சொல்லு.
அப்ப எனக்கு ஒண்ணு.
காயத்ரி, இந்தா சாப்பிடு.
எனக்கு வேண்டாங்க.
அட சாப்பிடு.
எனக்கு வேணாம்.
சாப்பிடு. ம், சும்மா பிகு பண்ணிக்கிட்டு.
ப்ரோ ப்ரோ ரெண்டு ப்ரோ.
இந்தா.
Thank you.
எனக்கு
இருடா இருடா இருடா.
மாம், இந்தா சாப்பிடு.
வேணாம், சும்மா இரு கௌதம்.
மாம், இந்தா சாப்பிடு, சூப்பரா இருக்கும்.
கௌதம்.
இந்தா சாப்பிடு.
ம்.
பாப்பா இந்த நேரத்துல எழுப்பி விட்டுச்சுன்னு எல்லாருக்கும் கோபம் வந்துச்சுல்ல. ஆனா குல்ஃபி சாப்பிட்டு எல்லாரும் கூல் ஆயிட்டோம். இந்த குல்ஃபியோட எல்லாரும் இருக்கிற மாதிரி ஒரு செல்ஃபி எடுப்போம். டேய் ஏறா.
எடுத்துறேன் தாத்தா.
ஏ அழகி அழகி, இங்க வா வா வா. உன்னால தானே இந்நேரத்துக்கு எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கோம். எடுப்பா. ஆ.